ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோம்னா சமோசா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செஞ்சு பார்த்துடலாம். சமோசானாலே மோட்டு பத்தல் ஞாபகம் தான் வருது. நீங்கள் யாரெல்லாம் மோட்டு பத்தல் பார்ப்பீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு மோட்டு பத்தல்லாம் அவ்வளோ பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். மோட்டு பத்தல்லாம் நல்லா பார்த்துட்டு இருப்பேன். அதை எப்படி பழக்கமாக இருந்துச்சா மேல் வீட்டு பாப்பா வந்து மோட்டு பத்தல் பார்த்துட்டே இருக்கேன். அதோட பார்த்து எனக்கு சமோசானாலே மோட்டு பத்தல் தான். தேவையான பொருள் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் அதிக பொருள் இல்லை. வெளில போகிற சூழ்நிலை. ஒரு மாதம் ஆகிட்டு வெளில போய், மேக்ஸிமம் ஒரு மாதம் ஆகிட்டு நான் வெளில போய் எங்கேயுமே கடைக்கு சந்தைக்கு எங்கே போனாலும் ஒரு மாதம் ஆகிட்டு எங்கேயுமே போக முடியல. ஏன்னா கால் அடிபட்டதுனால எங்கேயுமே போக முடிய மாட்டேது. வீட்டில் இருக்க பொருளை ஏதாச்சும் வாங்கியாந்து அண்ணி வாங்கியாந்து தருவாங்க, இல்லைன்னா தம்பி ஊர்லேருந்து வந்து வாங்கியாந்து தருவான். அவன் அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருக்கிற பொருளை வச்சு மேனேஜ் பண்ணி, ஏன்னா மொத்தமாக பொருள் எப்பொழுதும் வாங்கியாந்து வச்சுருக்கனால மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ எல்லா பொருளும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒன்று ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து கடாயை அடுப்பு வச்சு நல்லா சூடாகணுன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகணுன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கணும். இது வந்து பிரச்சனை கிடையாது. மொத்தமாக நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கி வச்சிட்டோம்னா ஏதாவது சூழ்நிலை வந்தால் கூட அதை வந்து மேனேஜ் பண்ணிடலாம். அதான் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்மள்ட்ட எதுவுமே இல்லாதனால ஒரு பிரச்சனை, நம்ம ஏதாச்சும் கடைக்கு போகிற சூழ்நிலை ஆகும். அதனால் மொத்தமாக வாங்கி வச்சுட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து நல்லதுன்னு நினைக்கிறேன். மொத்தமாக வாங்கி வச்சதுனால ஒரு டைம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். இப்போ வாங்கி வைக்கிறது நல்லது தான். ஏன்னா எங்கேயுமே போக முடியல. ஒரு மாதம் கரெக்டாக என்னோட 25 நாள் ஆகிட்டு நான் வெளில போய் எங்கேயுமே போக முடியல. சீக்கிரம் வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதோடய இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் வேறு. யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு தெரியாது, நான் என்னோடய க்ளோஸாக இருக்கவங்களுக்கு, என் ஃப்ரெண்டுங்களுக்கு, அவங்களுக்குலாம் ஏதாச்சும் ஒரு இன்றைக்கி என்ன நாள்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. கரண்டு ஏன் தான் இப்படி போகுதுன்னு தெரில. சமைக்கிறதுக்குள்ளே எப்படியும் ஒரு 10 தடவைனாலும் கரண்டு போயிடுச்சு. எதுக்கு தான் கரண்டு போயிட்டு ஒரு 100 தடவைனாலும் கரண்டு போகுது ஒரு நாளைக்கு. ஐயோ சாமி தாங்க முடியல. அந்தளவுக்கு கரண்ட் இல்லைனா வீட்டிலலாம் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஹீட்டு. மழை பெஞ்சாலே ஹீட்டாக தான் தெரியுது. இப்போ வெட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். தோல்லாம் சீவிட்டு வெட்டி வச்சுருந்தேன். அது சீக்கிரம் வெந்துடும் உருளைக்கிழங்கு. எப்பொழுதுமே சீக்கிரம் வெந்துடும் உருளைக்கிழங்கு. அந்த தோல்லாம் சீவிட்டேன். சீவிட்டு நல்லா சீக்கிரம் வெந்துடும். உள்ளே உள்ள மசாலா தானே ரெடி பண்ணுறோம் நம்ம. சமோசாவுக்கு உள்ள மசாலா ரெடி பண்ணுவோம்ல, அதுதான். இன்னும் சுண்டல் போடலாம், பச்சை சுண்டல் இருந்தால் போடலாம். சுண்டல், பட்டாணி, சாரி பட்டாணி, சுண்டல் இதெல்லாம் போடலாம். நம்மள்ட்ட இருக்கிற பொருளை வச்சு சுண்டல்லாம் ஊற வச்ச டைம் இல்லை, டைமெல்லாம் மறந்துட்டேன். திடீர்னு தான் நம்ம செஞ்சோம். அதனால் சுண்டல்லாம் நம்ம வந்து ஊற வைக்கல. அதே மாதிரி பச்சை பட்டாணி நம்மள்ட்ட இல்லை. இருக்கிற பொருளை வச்சு உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு சமோசா செஞ்சிடலாம், வெங்காயம் உருளைக்கிழங்கு வச்சுன்னு ரெடி பண்ணியாச்சு. ஏன்னா எப்போதுமே நம்ம கடையில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் கடையில் போண்டா பஜ்ஜி இது மாதிரி வாங்கி சாப்பிட்டே இருப்போம். இல்லை வேறு ஏதாச்சும் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். காளான் இது மாதிரி வாங்கி சாப்பிட்றனால இப்போ எதுவுமே சாப்பிடாதனால எனக்கு போர், என்னடா சாப்பிட்ணுன்னு எனக்கு தோணிகிட்டே இருக்குது. அதனால் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஏதாச்சும் ஒன்று ஒன்று செஞ்சுக்கிறது. அதனால தான் இன்றைக்கி சமோசா செஞ்சாச்சு.
சமோசா வந்து இன்றைக்கி செய்யலை, நேற்று செஞ்ச வீடியோ தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். நேற்றுக்கு வீடியோ தான் இன்றைக்கி வரும். கருவேப்பிலை வந்து பொடியாக கட் பண்ணி அதை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். மசாலா வந்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள். கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது என்ன ஒரு மிஸ்டேக்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் மைதா மாவு தான் பிசைஞ்சேன். மைதா மாவு தண்ணி நிறைய ஊற்றிட்டேன். ஊற்றுனா கையில் ரெண்டும் ஒட்டுனா எடுக்கவே முடியல, கையில் நல்லா ஒட்டிக்கிட்டு. அப்புறம் அந்த மாவை தூரமாக தூக்கி வீசிட்டு அடுத்தது கோதுமை மாவை பிசைஞ்சு தான் செஞ்சேன். ஏன்னா எதனாலும் ஒரு மிஸ்டேக் நம்ம சொல்லணும்ல, சொல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல, அதனால் அதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் மைதா மாவை தான் பிசைஞ்சு வச்சேன். மைதா மாவில் செஞ்சது நல்லா இருந்துச்சு. ஒரு 2 இது மைதா மாவில் செஞ்சேன், கரெக்டாக வந்துருந்துச்சி. தோசைக்கல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சேன், நல்லா வந்துருந்துச்சி. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணியை நிறையா ஊற்றி விட்டேன். அதனால் அதை தூரமாக தூக்கி வீசிட்டு அதுக்கப்புறம் வந்து கோதுமை மாவில் தான் செஞ்சேன். அதை நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல. கொத்தமல்லி தூவி தூவி இறக்கி வச்சிட வேண்டியதான். ரெடி ஆயிடுச்சு மசாலா. நம்மளாம் மைதா மாவு கொஞ்சம் தான் இருந்துச்சு, ஒரு கப்பு போல் தான் மைதா மாவு இருந்துச்சு. அதை தான் வச்சு பிசைஞ்சு நீ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை நிறைய ஊற்றுனால நல்லாவே வரல. சரி அது ஏன் அப்படின்ட்டு மாவு வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்லன்னு தூக்கி வீசிட்டேன் நான். இது மைதா மாவு தான் நான் செஞ்சது. ஒரு 2 இது மைதா மாவில் செஞ்சுருப்பேன், மற்றதெல்லாம் கோதுமை மாவு. தண்ணி அதிகமாக போயிடுச்சு. எப்பொழுதும் நான் அது மட்டும் ஊற்றவே மாட்டேன். இந்த டைம் இப்படி என்னன்னு தெரில, இப்படி ஆயிடுச்சு. இந்த தோசைக்கல்லில் போட்டு செய்கிறனால எண்ணெய் உரியாது, எண்ணெய் அதிகம் குடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் எண்ணெய் நிறைய குடிக்கல. ஊற்றுனேன்னா அப்படியே தான் இருந்துச்சு. நான் வந்து இந்த இது சமோசா போட்டது ஊற்றுனேன்னா அப்படியே தான் இருந்துச்சு. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே இல்லை. நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. மைதா மாவு போட்டதும் நல்லா இருந்துச்சு, கோதுமை மாவில் போட்டதும் நல்லா இருந்துச்சு. நான் ஏற்கனவே கோதுமை மாவில் போட்டது ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுவும் ஒரு டைம் நான் சமோசா செஞ்சிருக்கேன். ரெண்டாவது டைம் நான் வீட்டில் செய்கிறேன் சமோசா. நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து சின்னதாக வேணால் சின்னதாக கட் பண்ணிக்கலாம், பெருசாக வேணால் பெருசாக கட் பண்ணிக்கலாம். சின்னதாக போதும்னு சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம மசாலா வச்சு நம்ம மடிக்க வேண்டியதான். இது வந்து மடிக்க முடியாது, லைட்டாக தண்ணி தொட்டு இல்லைன்னா மாவு வந்து மைதா மாவு பிசைஞ்சு அந்த ஒட்டுற மட்டும் செய்யணும். அது மாதிரி தான் நான் செஞ்சேன். கடையில் எப்படி செய்வாங்க எனக்கு தெரில, நான் என்னோடய மெத்தடில் என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி செஞ்சேன். இது வந்து ஒட்டலை, ஏன்னா நம்ம தோசைக்கல்லில் போட்டதுனால சப்பாத்தி மாதிரி தானே ஆகும், ரொம்ப கொஞ்சம் ரஃப் ஆயிரும்ல. அதனால தான் வந்து இது தண்ணி தொட்டுட்டு நான் இது மாதிரி செஞ்சேன். ஒட்டுறதுக்கு வந்து தண்ணி தொட்டு செஞ்சேன். அது நல்லா கரெக்டாக வந்துருந்துச்சி. கொஞ்சம் கூட உடையல, மசாலாலாம் வெளில வரல. எண்ணெயில் போட்டால் மசாலா வெளில வரும்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வெளிலலாம் வரல, நல்லா இருந்துச்சு. உங்கள்கிட்ட எல்லாத்தையும் செஞ்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
எல்லா மாவுலையும் ரெடி பண்ணியாச்சு. மொத்தம் வந்து 8 வந்துருந்துச்சி. போதும், 8 போதும், இதே அதிகம்தான். இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னா ஒரு சமோசா போட்டுடலாம். நல்லா சல சலன்னு சவுண்டு வரும், மொறு மொறுன்னு சவுண்டு வரும். அப்போ தான் நம்ம எடுக்கணும். நல்லா கருகி போய் நல்லா இருக்கும். கருகுனா தான் இன்னும் நல்லாயிருக்கும். எனக்கு முறுக்கில் எல்லாத்துலேயும் கருகுனது தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கருகுனதாக தான் எடுத்து சாப்பிடுவேன். வீட்டில் முறுக்கெலாம் சுட்டால் என்னமோ கருகுனதாக கொடுமா அப்படிம்பேன். இங்கே பாருங்க, நல்லா சல சலன்னு சவுண்டு கேட்டுச்சு, நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு எல்லாத்தையும் சுட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து 2 வந்து நான் வந்து மைதா மாவில் போட்டது பார்த்தாலே தெரியும், அது மைதா மாவுக்கும் கோதுமை மாவுக்கும் வித்தியாசம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஊற்றுனேன்னா அப்படியே தான் தெரியுது பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே இல்லை. இவ்வளோ தான் இன்றைக்கி சமோசா ரெடி. டீ போட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸு இன்றைக்கி சமோசா தான். செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. உள்ளே காரமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. மேலே வந்து சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் லீவாக இருக்கும், சம்மரு டைம், இது மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ். மழை வேறு பெய்யுது, சம்மராக இருந்துச்சு, இப்போ மழை பெய்யுது. அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸை எல்லாம் மதியானம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். செம்ம டேஸ்ட்டாக உண்மையிலேயே சாப்பிட்டா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. உள்ளே காரம், நல்லா காரம் நல்லா இருந்துச்சு. இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.